ரொரன்ரோவில் அதிகரிக்கும் அபராத தொகை. கனடாவின் ரொரன்ரோவில் வாகன தரிப்பு குற்றச் செயல்களுக்கான அபராதம் உயர்த்தப்பட உள்ளது. கட்டணங்களை உயர்த்துவது குறித்த யோசனைக்கு நகர நிர்வாகம் ஆதரவாக வாக்களித்துள்ளது. வாகன தரிப்பு தொடர்பிலான 125 குற்றச் செயல்களுக்கான அபராதங்கள் இவ்வாறு அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது அறவீடு செய்யப்படும் அபராத தொகை மிகவும் குறைவானது என்று நகரசபை உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். சில வகை குற்றச் செயல்களுக்கான அபராத தொகை $50 களினாலும் $30 களினாலும் உயர்த்தப்பட உள்ளது. அநேகமான அபராத தொகைகள் பணவீக்கம் போன்ற காரணிகளை தாண்டி அதே நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக விரைவில் அபராத தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.